Hi friends, welcome to our channel. இன்னும் வந்து சண்டே எல்லாருக்கும் லீவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து சண்டே வந்து நான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இட்லியும் அப்புறம் வந்து முட்டை தொக்கும் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து நான் வந்து சண்டே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து சண்டே வந்து இன்னும் வந்து ஆஃப்டர்நூனு என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து சாதம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து நான் வந்து எனக்கும் பிள்ளைங்களுக்கு தான் வந்து இது பீஃப் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு கொஞ்சம் பீஃப் எடுத்துருந்து ஓகே. அப்போ பீஃபில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்த பீஃபில் வந்து கொஞ்சம் பீஃப் எடுத்து வந்து பீஃப் வந்து கிரேவி பண்ணினேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பீஃப் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன் நான் வந்து பீஃப் வந்து சுக்கா பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் ஈரல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஈரலை வந்து வறுவல் பண்ணியிருக்கேன், மிளகு வறுவல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பிடவு வந்து நான் வந்து முட்டை கிரேவி, முட்டை வந்து தொக்கு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை வந்து ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன் நான் வந்து தக்காளி ரசம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து இங்கே வந்து சண்டே வந்து ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.